வந்து ஆண்டவர் நடத்துற பாதை நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நெருக்கம், ஒரு கஷ்டம் மனத்தை மனதை தொந்தரவு படுத்துதுன்னா ஆண்டவர் உங்களை அந்த இடத்துல எதுவும் நடத்த விரும்புறார். அது ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுத்து பாருங்க, அந்த நெருக்கம் அப்படியே விசாலமா மாறிடும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டோம் பாருங்க, அதான் விஷயமே. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதே இடத்துல என் கரங்களை தூக்கி என் தேவனை நோக்கி பார்க்கணுன்ற எண்ணம் உடையவர்களாய் நீங்களும் நானும் மாறும்போது அந்த நெருக்கம் நம்மளை விசாலமாய் மாத்துகிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் நடத்துவார். நம்ம அது வசனம் தான் நெருக்கத்தின் வசனப்பட்டிருக்கு. தேவனோடு சரியா ஐக்கியம் கொண்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு அதுதான் மகிமையான ஒரு விசாலமான வாசல். அதுல கம்பீரமா போலாம். ஒருவனும் தொடராது இருந்து துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். நம்ம சிங்கம் போல நடந்து போனோம். சிங்கம் எப்படிங்க நடந்து போவான்?
கம்பீரம்
ஒரு காட்டுக்குள்ள பயந்துகிட்டா போவான்.
கம்பீரமா
அதோட இடமா இருக்கட்டும், அது வேற ஒரு இடமா இருக்கட்டும், அது எங்க போனாலும் சரி, அது கம்பீரத்தை குறைக்கவே குறைக்காது. நம்மள ஆண்டவர் சிங்கத்துக்கு ஒப்பான ஒரு தைரியத்தை சொல்றாரு. நம்ம இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை, வீட்டுல ஒரு பிரச்சனை, வெளியில ஒரு பிரச்சனை, தெருக்கல்ல பிரச்சனை, சோர்ந்து போறோம். சோர்ந்தே போகாதீங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால நீங்க எல்லாத்தையும் படைத்த சர்வ வல்லவருடைய பிள்ளை. அதனால ஞாபகம் வச்சுங்க, நீங்க தைரியமா போனோம். அந்த தைரியமா போகிற அந்த காரியத்துல எனக்கு பயம் உண்டாகுதுன்னா நான் தேவனுடைய பிள்ளைன்றதை மறந்துட்டேன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அப்போ அந்த பிள்ளைன்ற அதிகாரத்தோடு நம்ம போகும்போது எப்படி இருக்குங்க? தைரியமா இருக்கும். ஒரு கம்பெனி வச்சு நடத்துறாரு ஒரு ஓனரு. அந்த கம்பெனில ஒரு நூறு பேர் வேலை செய்யறாங்க. அந்த ஓனர் வராம அந்த ஓனர் பிள்ளைய அனுப்புறாரு. அந்த பிள்ளைய கண்டு எப்படிங்க அந்த ஆபீஸ்ல மரியாதை கொடுப்பாங்க?
கம்மியாக தான்
பயங்கரமா பயந்துகிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க இல்ல?
ஒன்று.
அதே போலதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள். நம்ம நம்ம ஒரு ரூட்ல போறோம், ஒரு வழியில போறோம்னா நம்மளுக்கு உண்மையா அந்த தேவனுடைய பிள்ளைன்ற அதிகாரம் நம்மளுக்குள்ள சரியா இருந்ததுன்னா நம்மளை கண்டு அநேக பிசாசுகள் பயந்து நடுங்கக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. அநேக பேர் கீழ்ப்படியக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. அநேக பேர் வணங்கக்கூடிய இடத்துல காணப்படுவாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைன்ற அதிகாரம் இல்லாம போனோம்னா நம்ம எப்படிங்க இருப்போம்? நடுங்கிக்கிட்டு ஐயோ இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, என்ன கேள்வி கேட்பாங்களோ, ஓனர் என்ன கேள்வி கேட்பாருன்ட்டு தான் அவங்க பயப்படணும். ஆனா இங்க அவங்க என்ன கேள்வி கேட்பாங்கன்னு ஓனர் பயந்தா, கம்பெனி ஸ்டாஃப் என்ன கேள்வி கேட்பாங்களோன்ட்டு ஓனர் பயந்தா அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா அது? அப்போ தேவன் தான் ஓனர் நம்மளுக்கு. நம்ம இங்க உள்ளவங்களா ஒரு தொழிலாளின்னு வச்சுங்களேன், நம்ம அவருடைய பிள்ளை. நம்ம போன ஒருத்தவங்களுக்கு கீழ் படிவாங்க. அந்த தேவனுடைய அதிகாரம் பெற்று போகும்போது, இந்த இயேசுடைய அதிகாரத்தை பெற்று போகும்போது, இயேசுடைய அதிகாரம் உங்களுக்கு எனக்கு வேணும்னா என்ன வேணுங்க? இயேசு உண்மையை தரித்து கொண்டு நடக்கிற, நான் அவருடைய பிள்ளை, அவருடைய பாடுகளை சுமந்து செல்லுகிறவன், அவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்லுகிறவன், அவருக்காக நான் வாழ்றவன். ஒரு பிள்ளை ஒரு தகப்பனுக்காக எப்படி வாழ்வாங்க?
தகப்பன் பேச்சை தட்டாம வாழக்கூடிய இடத்துல காண- காணப்படுவாங்க. அப்படியே கீழ்ப்படிவாங்க தகப்பன் பேச்சுக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைங்க எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்பட மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு காரியம் சொல்றேன். ஒரு ஏரோப்ளேன் போய்கிட்டு இருந்துச்சான். போய்கிட்டு இருக்கிறப்போ அந்த ஏரோப்ளேன்ல வந்து திடீர்னு ஏதோ ஒரு பழுது உண்டாயிருக்கு. அப்போ ஏரோப்ளேன் தலைகீழ எல்லாம் போகுது. அப்போ அங்க உள்ளவங்க எல்லாருமே பயந்து கத்துறாங்க. ஒரே ஒரு குட்டி பிள்ளை மட்டும், என்னம்மா நீ பயப்படாம இருக்க, ஏரோப்ளேன் உழுவ போகுது அப்படின்ட்டு அந்த பிள்ளைகிட்ட கேக்குறாங்களா, ஓட்டுறது எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிச்சான். ஓட்டுறது எங்க அப்பா தான். உன்னை என்ன அர்த்தங்க?
பயப்பட மாட்டேன், பாத்துக்குவாரு.
எங்க அப்பாவுக்கு தெரியும் என்ன எப்படி காப்பாத்தணும்னு, அதனால நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புரியுதுங்களா நான் சொல்றது? அப்ப நீங்க